ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். அவதூத கீதை எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் எட்டு. அவதூதருடைய உடல் சாம்பலினால் புழுதியடைந்து இருந்தாலும் தவத்தின் பலனால் அவர் திடமான உடல் மற்றும் மனது உடையவர் என்பதை து என்னும் எழுத்து குறிக்கிறது. அவர் ஒருமுகத்துவம் அல்லது தியானம் போன்ற பயிற்சிகளில் எப்போதும் ஈடுபடுவது இல்லை. ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் தங்கள் உடலில் விபூதியை தரித்துக் கொள்கிறார்கள். அவர்களும் அவர்களைப் போல அவதூதர்களைப் போலவே தங்களுடைய துவைத அனுபவங்களை துறக்கப் போவதன் அடையாளமாக இதை செய்கிறார்கள். அவதூதர்களின் தவ வலிமையினால் அவர்களுடைய தோளிலிருந்து அல்லது சகசிராரா சக்கரத்தின் வெடிப்பின் காரணத்தினால் கூட அவர்கள் மீது விபூதி தோன்றலாம். அவதூதர் தன் மன ஓட்டத்தை முற்றிலும் நிர்மூலமாக்கி இருப்பதன் அடையாளமாக விபூதியை தரித்துக் கொள்கிறார். அவருக்கு துவைத மனது என்பதே இல்லை. அவர் தன்னுடைய உருவத்தை தான் வெளியிலும் வேறு வடிவத்தில் காண்கிறார். உட்புறத்தில் அவர் எந்த விதமான அடையாளம் எண்ணம் அல்லது உணர்வு அற்றவராக விளங்குகிறார். அவர் பிரம்மத்தின் தூய்மையுடன் இருக்கிறார். எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்பது. தா என்னும் எழுத்து அவதூதர் எப்போது பிரம்மத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளார் என்பதை குறிக்கிறது. அந்த நிலையானது எண்ணம், முயற்சி, அஞ்ஞானம் மற்றும் அகம்பாவம் ஆகியவற்றிலிருந்து விடுதலையானது. ஒரு அவதூதருக்கு தான் எதிலோ ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது போன்ற கருத்து கூட இருக்காது. ஏனென்றால் அவர் ஒன்றும் தனிப்பட்ட எதுவும் அல்ல ஸ்தாபிப்பதற்கு. அவர் பிரம்மத்தைப் போலவே இருக்கிறார். அவருக்கும் எங்கும் வியாபித்துள்ள பிரம்மத்திற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவர் மூலம் நாம் அறிந்து கொள்பவை அனைத்தும் நம்முடைய நிலைதானே ஒழிய அவருடையது இல்லை. அவருக்கு நிலை என்பதே இல்லை. அவர் நிரந்தரமானவர். அவர் மிகவும் பழமையானவர். அவர் எக்காலத்திலும் மற்றும் எப்போதும் இருப்பவர். அவ்வாறே அவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவதூதர்தான் பிரம்மம். எட்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்து. இந்த கீதத்தை தத்தாத்ரேயர் என்னும் அவதூதர் இயற்றியுள்ளார். இந்த கீதத்தை படிப்பவர்களுக்கோ அல்லது கேட்பவர்களுக்கோ மறுபிறவி இல்லை. எவர் ஒருவர் இந்த கீதையை வாய்விட்டு படித்தாலோ அல்லது பாராயணம் செய்தாலோ அவர்கள் மறுபிறவியில் இருந்து விடுதலை அடைகிறார்கள்.
ஸ்ரீ தத்தாத்திரேயரின் வாக்கிலிருந்து உதித்த இந்த கீதமானது பிரம்மத்தின் நிலையாகும். பிரம்மத்தை சாதாரண மக்கள் புரிந்து கொள்ள இக்கீதை ஒரு பாலமாக அமைந்துள்ளது. ஸ்ரீ தத்தாத்திரேயர் வார்த்தைகள் அல்லது உருவங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவரே பரபிரம்மம். அவர் பிரம்மத்தின் இதயம். அவரேதான் அது. சுபமஸ்து. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. எட்டாம் அத்தியாயம் முற்றிற்று. ஜெய் குரு சாய்.